மட்டன் பிரியாணி ரம்ஜான் அதுவும் இங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது மட்டனு. இது நானும் எங்கள் அம்மாவும் செஞ்சோம். இங்க பாருங்கள், மட்டன் பீஸ்லாம் சூப்பராக செஞ்சுருக்கோம் இன்னைக்கு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மட்டனு ரைத்தா, பாருங்க பிரியாணி பாப்பா சாப்பிட்டுட்ருக்கா இலையில. சூப்பராக சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரம்ஜான் வாழ்த்துக்கள். சூப்பராக செஞ்சுருக்கோம். நீங்களாம் வாங்க சாப்பிட்லாங்க எங்கள் வீட்டுக்கு. இங்கே பாருங்கள், ரைத்தா, வெள்ளரிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா செஞ்சுருக்கோம். சூப்பராக கூலிங்காக நல்லா வெயிலுக்கு அதுக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சூப்பராக. இங்கே பாருங்கள், மட்டன் எடுத்து வச்சுருக்கோம். சல்லு இது ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே ரெண்டு டப்பா போயிருக்கு வெளியே. குண்டான்லேயும் எடுத்து வட்டால இது பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் கொடுக்குறது சாப்பிட்றது அது ஒரு தனி சந்தோஷம் தான். இந்த பிரியாணி, இந்த பாய் வீட்டு பிரியாணினாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அம்மா பிரியாணினா அம்மா எது செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. எங்கள் அம்மா செஞ்சது சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய். அனைவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள்.